செய் நன்றி மற செய் நன்றியை மறந்தவனாக தர்மம்.
பின்பற்றுவது ஒரு தர்மம்.
ஆனா அது கடமை.
ஆனால் ஆனால்
அதை செய்யாட்டாலும் விசேஷ தர்மத்தை பிடிச்சுக்கிட்டான் இல்லையா, அதை பிடித்து கொண்ட நின்றான் விசேஷ தர்மம்.
எது அறமோ அதன் வழி நிற்பதுன்றது விசேஷ தர்மம்.
அதுல நின்னத்துனால வீடு வீடனாழ்வார் விபீஷண ஆழ்வார்னு பட்டம்.
அதனாலதான் வீடணனுக்கு ஆழ்வான், நம்ம வீடனை ஆழ்வான்.
அப்படி கடமையை எதற்காக மறந்தான்? உயர்ந்த தர்மத்திற்காக மறந்ததனால தான் இங்க இவனுக்கு நற்செல்வன் என்கின்ற பாராட்டு. இப்ப சொல்லுங்க, ராமனை பத்தி இந்த பாசுரத்துலதான் வராங்க.
ஆமா, அவனை வந்து மனத்துக்கினியான். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசற்கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம். இன்றைய தினம் பனிரெண்டாவது பாசுரம்.
ஆஹ் ஒரு அருமையான பாசுரம், பன்னிரெண்டாவது பாசுரம்.
என்னன்னா,
ஏன்னா இத்தனை நாள் கண்ணன், மாயன், மாதவன் எல்லாம் பேசிட்டு இருந்த
இல்ல அதுல இன்னைக்கு இன்னொரு விஷயம் இருக்கு, அதுல ரொம்ப பின்னாடி போறதுக்கு முன்னாடி வந்துடுறேன்.
ஆஹ்
நான் சொன்னேன் இல்லையா, கடமையை செய்தவனை போற்றிய பாசுரம் ஒண்ணு இருக்கு. இது கடமையை செய்ய தவறியவனை செய்ய தவறியவனை போற்றிய பாசுரம்.
கடமையை செய்ய மறந்தவன் ஆஹ்
என்ன நடக்குதா, இங்க இந்த தலைவன் இருக்கான் இல்லையா, அவனுடைய வேலை இந்த மாடுகளை எல்லாம் கறக்கணும், எல்லாம் செய்யணும்.
அவ கறக்கிறது.
ஆனால் அந்த மாட்டெல்லாம் பராமரிக்க மறந்துட்டான்.
ஆனாலும் இவனை நற்செல்வன் சொல்றா.
கன்று குட்டியே ஏன் சொல்றா அப்படிங்கிறது தான் பார்க்கணும். கன்றை கொண்டு போய் போட்டு க மாட்டுக்கிட்ட விட்டு பால் கறக்கிற வேலையை செய்ய நிறுத்திட்டா பசுக்கள்லாம் என்ன செய்யும்? தன் கன்றை நினைத்த உடனேவே பால் சுரக்கும்.
அதான் எருமையினுடைய சிறப்பு அதை சொல்லுவாங்க.
எப்படி
பசு வந்து நம்ம போய் பால் கறப்போம், ஆனா எருமை வந்து தன்னுடைய குட்டியை தன்னுடைய மனதால் நினைக்கும் பொழுதே தாய்மைக்கு அடையாளமா எருமையை உயர்த்தி சொல்லக்கூடிய ஒரு இடம்.
பசு
தன்னுடைய குட்டியை நினைத்தும் பொழுதே அந்த எருமையானது தன்னுடைய மடியிலிருந்து பால் சுரக்க ஆரம்பித்து விடும்
சுரக்கும். இது எப்படின்னா ரெண்டு விஷயமா சொல்லலாம். ஆச்சாரியன்லாம் இருக்காங்க இல்லையா, தன்னுடைய நல்ல சிஷ்யர்களை நினைத்தால் அவர்களுக்கு ஏதானும் சொல்லணும்னு அவர்களே கூப்பிட்டு வைத்து சொல்வார்கள், வாங்கன்னு கூப்பிட்டு நல்ல விஷயத்தை சொல்வார்.
சொல்லுவார்கள்.
இறைவனுடைய சிந்தனை என்னன்னா, தன்னுடைய பக்தர்களை நினைத்த மாத்திரத்துல நான் பக்தர்கள் அவனுடைய இடத்திற்கெல்லாம் போக வேண்டாம், எங்க இருந்தாலும் அவனுக்கு கருணையை மழையாக பொழிவான்.
அதான்
இது ரெண்டு செய்திய இந்த ஒரு கனைத்திலம் கற்றெருமை என்கின்ற செய்தி இறங்கிய கன்றை நினைத்த மாத்திரத்திலேயே எப்படி பால் சுரக்கின்றதோ அப்படி தன்னுடைய சிஷ்யர்களை நினைத்தவுடன் ஞானத்தை சுரப்பவர்கள் ஆச்சாரியர்கள், தன்னுடைய அடியார்களை நினைத்தவுடன் கருணையை சுப சுரப்பவன் இறைவன் என்பதை சொல்லியிருக்கின்றார்.
கற்றெருமை கன்றுக்கிறங்கி
இன்னும் ஒரு
அதே மாதிரி அந்த பால் சுரந்துகிட்டே இருக்கு.
அதுல
சுரந்துகிட்டே இவன் கறக்காம விட்டதுனால அந்த பால் வழிந்து பால் பெருகி ஆறாகி அந்த இடமே சேராக இருக்கு.
அந்த அந்த வளத்தினை அந்த வா சரி, ஆனா இப்போ ஒரு கேள்வி வரும், அப்ப எப்படிங்க கடமையை விட்டவனை எப்படி நீங்க வந்து பாராட்டலான்னு ஒரு கேள்வி வரும்.
அதேதான், அதாவது இறைவனுடைய கண்ணனுடைய சிந்தனையிலே தன்னை மூழ்கடித்துக் கொண்டிருப்பதனால், அவன் வந்து இறை பக்தியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருப்பதனால் அவன்
மர அதாவது வந்து அதனால தன்னுடைய கடமையை விட்டு விட்டானா. இது எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, கும்பகர்ணனையும் விபீஷணனையும் இணைத்து சொல்லணும். கும்பகர்ணன் செய்தது தர்மம். ஏன்னா என்ன நடந்தாலும் என் அண்ணனை விட்டு விட மாட்டேன் என்று சொன்னது தர்மம். வீடணன் செய்தது தர்மமா? இன்னைக்கெல்லாம் பட்டிமன்றம் போயிட்டு இருக்கு, வீடணன் குற்றவாளி, கும்பகர்ணன் தான் நல்லவன்ட்டு. அப்படி இல்லை. எது தர்மம் அப்படின்னு பூலோகத்துக்கு நமக்குன்னு ஒரு தர்மம் இருக்கு. அதற்கு மேல ஒரு விசேஷ தர்மம்னு ஒண்ணு வந்தா விசேஷ தர்மத்தை கடைபிடிக்கணும். வீடணன் என்ன செய்யறான்? எல்லா அறிவுரைகளையும் சொல்லுகின்றான், எதையும் கேட்கல. கேட்காதப்ப ராவணன் அவனை வெளியே அனுப்பிச்ச பிறகு எது விசேஷ தர்மம், எது சரியான தர்மம்னு ராவணனை கண்டுபிடிச்சுக்கிறான். அப்ப செய் நன்றி மற செய் நன்றியை மறந்தவனாக தர்மம்.
பின்பற்றுவது ஒரு தர்மம்.
ஆனா அது கடமை.
ஆனால் ஆனால்
அதை செய்யாட்டாலும் விசேஷ தர்மத்தை பிடிச்சுக்கிட்டான் இல்லையா, அதை பிடித்து கொண்ட நின்றான் விசேஷ தர்மம்.
எது அறமோ அதன் வழி நிற்பதுன்றது விசேஷ தர்மம்.
அதுல நின்னத்துனால வீடன வீடனாழ்வார் விபீஷண ஆழ்வார்னு பட்டம்.
அதனாலதான் வீடணனுக்கு ஆழ்வான், நம்ம வீடனை ஆழ்வான்.
அப்படி கடமையை எதற்காக மறந்தான்? உயர்ந்த தர்மத்திற்காக மறந்ததனால தான் இங்க இவனுக்கு நற்செல்வன் என்கின்ற பாராட்டு. இப்ப சொல்லுங்க, ராமனை பத்தி இந்த பாசுரத்துலதான் வராங்க.
ஆமா, அவனை வந்து மனத்துக்கினியான் அப்படின்னு ஆண்டாள் வந்து ராம என்ற நாமத்தினுடைய அந்த பெருமையை, அதனுடைய உண்மையான அர்த்தத்தை அப்படியே தமிழ்படுத்தி நமக்கு மனத்துக்கினியான்னு கொடுக்கிறான்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமா, என்ன அப்படின்னா இன்னொன்னு ஏன் அப்படின்னா மனத்துக்கினியான் ஏன் சொன்னா அப்படின்னு பெரியவர்கள்லாம் வந்து ஒரு வியாக்கியானம் சொல்லுவாங்க. ராமனுடைய தேர்ப்பாகனாக மதாலி இருந்தான். ராவணன் பல அம்புகளை போட்டு துன்புறுத்துகின்றான் ராமனை. அவன் கவலையே படலை, கோபமே படலை. ஆனா அவன் என்ன பண்றான், கோபமே படலையே, சரி இவன் தேர்ப்பாகனையாவது அடிப்போன்னு சொல்லி அவனுடைய தேர்ப்பாகனை அடித்தவுடன் ராமனுக்கு கோபம் வந்துடுது.
கோவம் வந்து விட்டது.
என்னுடைய தே என்னுடைய அடியாரை நீ அடித்து விட்டாய் என்பதனால தான் சினத்தால் தென்னிலங்கை சே சீமான் கோமானை அப்படின்னு செற்றான்ட்டு அடியவர்களுக்கு பாதிப்புன்னு வந்த உடனே உன்னுடைய கோபத்தோடு நீ கா ரட்சிக்க வந்த இல்லையா, அதனால அவன் இனியவன், மனத்திற்கு இனியவன் என்று ஆண்டாள் இங்கு ராமனை கொண்டாடுகின்றாள்.
இலங்கை கோ கோமானை சென்மானை செற்றான். ஆமா, ராம என்ற பெயருக்குமே ரமயத்தி இதி ராமகன் தான் சொல்லுவாங்க.
ஆமா,
அப்படி மனத்துக்கு மிகவும் எப்பொழுதுமே இனிமையாக இருக்கக்கூடிய ராமனை பற்றி நாங்க ஏதோ இத்தனை நேரம் கண்ணனை பத்தி பாடி பாடிக்கிட்டு இருந்தோம்.
இருப்பவன்
ஆனா இந்த நற்செல்வன் உடைய தங்கைக்கு வந்து யாரை பிடிக்கும்னா ராமனைத்தான் பிடிக்கும். அதனால அந்த பெயரை சொல்லியே அவரை எழுப்புவோம்.
சொல்லி
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கீழே வந்து பால் வந்து ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது, தலைக்கு மேல் வந்து பனி வந்து ஆறாக பொழிந்து கொண்டிருக்கிறது, இவர்களுடைய மனதில் பக்தி ஆறாக பொழிந்து கொண்டிருக்கிறது.
மேல பனி பனி கொட்டுது கொண்டிருக்கின்றது.
அப்படி ஒரு திரிவேணி சங்கமமாக கூட இந்த பாடல் அமைகிறது அப்படின்னு சொல்றான் பாசுரம்.
இருக்கு. ஆமா, இப்படி ரொம்ப என்னன்னா காலகட்டம் குளிரான காலகட்டம், எங்கள் மனதும் இறைவனை பாடி குளிர்ந்திருக்கின்றது.
ஆஹ்
அதனால இப்படிப்பட்ட நேரத்துல நீ தூங்கலாமா, எழுந்து வா, அனைத்து இல்லாதாரும் எழுந்து வாருங்கள்
அனைத்தில்லத்தாரும் எல்லாரும் சேர்ந்து எழுந்து வாரு வாருங்கள், நாம் இறைவனுடைய அந்த பக்தி ஆற்றிலே நம்மை நாம் கரைத்து கொள்ளலாம் அப்படின்னு ஆண்டாள் வந்து அழைக்கிறார்.
என்று.
இப்படி இன்னும் இறைவனுடைய பிரபாவத்தை இன்னும் யார் பேரை சொல்லி அடுத்த பாசுரத்தில் அடுத்த தோழியை எழுப்புறான்னு பார்ப்போம். ஆஹ் தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி.
நன்றி.